எனவே விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்கின்ற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இருக்கின்ற காரணம் துணை முதலமைச்சரும் இருக்கின்ற காரணத்தால் தமிழ் இந்தியாவிலேயே தமிழ்நாடு விளையாட்டுத் துறையிலே மிகச்சிறந்து விளங்குகிறது என்பதை மாணவர்களிடத்திலே தெரிவித்து வந்திருக்கிறேன் திருமையர் சட்டமன்ற தொகுதியிலே சட்டம் ஒழுங்கு மிகவும் பாதுகாக்கப்படுகிறது என்பதற்கு அந்த ஏழு மாணவிகள் புகார் கொடுத்த உடனேயே அங்கே சென்று சமூக நலத்துறை அதிகாரிகள் விசாரணை செய்து மகளிர் காவல் நிலையத்திலே குற்றப்பதிவு செய்யப்பட்டு தலைமை துணை ஆசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார் இதைவிட விரைந்து ஒரு அரசு செயல்பட முடியாது எனவே எங்கள் ஆட்சியிலே அந்த மாணவிகளுக்கு தைரியம் இருந்த காரணத்தாலேதான் அவர்கள் புகார் கொடுக்க முன்வந்தார்கள் அந்த தலைமை தங்கள் வாழ்க்கையை கெடுத்து விடுவார்கள் என்று பயந்து அவர்கள் புகார் கொடுக்காமல் இருந்த காலம் ஒன்று ஆனால் இன்றைக்கு அவர்கள் தைரியமாக வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தளபதியினுடைய அரசு தங்களுக்கு தைரியத்தை தந்திருக்கிறது பாதுகாப்பை தந்திருக்கிறது என்கின்ற அந்த உணர்வு பூர்வமாக அவர்கள் புகார்களை தந்திருக்கிறார்கள் இதே நேரத்தில் உத்தரப்பிரதேச அரசோ குஜராத் அரசோ மராட்டிய அரசோ இந்த தைரியத்தை தந்தால் அங்கே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு பதிவதற்கு காவல் நிலையங்களிலே நேரமே இருக்காது குற்றம் கொஞ்சம் அதான மாணவிகள் எங்களை அவர் பாலியல் துன்புறுத்தல் செய்தார் என்று சொன்னது அதற்கான ஆரம்ப கட்ட விசாரணை பூர்வத்தை தெரிய வந்த காரணத்தால் தான் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார் அவர் நல்ல ஆசிரியராக இருக்கலாம் ஆனால் அதே நேரத்தில் மாணவிகளை பாலியல் துன்புறுத்தல் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று இப்ப வந்து இப்ப வந்து பள்ளியில் வந்து ரெண்டு குரூப் மூணு குரூப்பாக இருக்காங்க தூண்டி விடுறது இதுவெல்லாம் நடக்கும் ஆனால் மாணவர்களே உண்மையை விளக்கு செல்கிறபோல் அவரை புரிந்து கொள்வார் அதையுமே வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்துவது கூட நட்சிகளை நம்ம ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஆசிரியர்களுக்கு மோஜி விழா மா வச்சு வந்து பழிவாங்க இல்லை அந்த பழிவாங்கும் நடவடிக்கைக்கு இந்த அரசு நிச்சயமாக துணை போகாது விசாரித்து அதுலேய ஓரளவு உண்மை இருந்தால் தான் நாங்கள் நடவடிக்கை எடுப்போவே தவிர உண்மை இல்லாத பழிவாங்கும் போக்குக்கு

அந்த புகாருடைய அடிப்படையில் முடியும் அதாவது கேஸ் போட்டா அதுக்கு ஒரு குற்றச்சாட்டு கேஸ் போடலைன்னா அதுக்கு ஒரு குற்றச்சாட்டு எப்படி வேண்டும் என்றாலும் நம்முடைய நாக்கிற்கு பிறட்டு பேசலாம் என்று நினைக்கிறீர்கள் நாங்கள் அப்படி பிறட்டு பேசுபவர்கள் கிடையாது யார் உண்மை குற்றவாளியோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த அரசினுடைய நோக்கம் நாங்கள் வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று பார்ப்பது கிடையாது அங்கே ஆதாரங்கள் அடிப்படை ஆதாரங்கள் இருந்தால் செய்வோம் அது விசாரித்து உண்மையான குற்றச்சாட்டாக இருந்தால் தண்டிக்கும் இல்லை என்று சொன்னால் நீதிமன்றம் அவர்களை விடுதலை அதாவது பள்ளி கல்லூரிகளில் படிக்கின்ற மாணவிகளுக்கு இப்பதான் உண்மையான பாதுகாப்பு கிடைத்திருக்கிறது இதற்கு முன்னால் அவர்கள் அச்ச உணர்விலே இருந்தார்கள் யாரிடம் போய் சொல்வது சொன்னால் ஆசிரியர் தம்முடைய மார்க்கை குறைத்து விடுவாரோ தம்மை பழி வாங்கி விடுவாரோ என்கின்ற பயம் எல்லாம் அந்த மாணவ மாணவிய மாணவியர்களுக்கு இருந்தது இப்பொழுது அந்த மாணவியர்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கிறது இந்த அரசு நமக்கு துணையாக இருக்கும் மாண்புமிகு தலைவர் தளபதி நமக்கு துணையாக இருப்பார் கரைகள் உலர்ற வரைக்கும் டன் இல்லை இருப்பார் எனவே நாம் தைரியமாக புகார் கொடுக்கலாம் என்கின்ற அந்த அச்ச உறவை இன்றைக்கு மாற்றி அவர்களுக்கு புகார் கொடுக்கக்கூடிய உணர்வை இன்றைக்கு இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது அதனாலே தான் அவர்கள் தைரியமாக சென்று புகார் கொடுக்கிறார்கள் இதை எடப்பாடி பழனிசாமியாலும் பொறுத்துக் கொள்ள முடியாது அண்ணாமலையாலும் பொறுத்துக் கொள்ள முடியாது அண்ணாமலை இதே அட்வைஸ் வந்து மகாராஷ்டிர மாநிலத்துக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்திலையும் குஜராத்திலையும் யார் வேண்டும் என்றாலும் வந்து புகார் கொடுங்கள் இந்த அரசு பாதுகாப்பு தரும் என்று சொல்லி பார்க்கட்டும் அதற்கு பிறகு தெரியும்

இங்க இருக்கக்கூடிய நெரு பெருவர்கள் யாராச்சும் இருக்கீங்க அடுத்த கட்டமா என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியுமா உங்க மனது எனக்கு தெரியுமா தெரியாது ஒரு குற்றம் நடந்த பிறகு அந்த குற்றவாளியை நாங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம் அதை இந்த அரசு துரிதமாக எடுத்திருக்கிறார்கள் சார் கடுமையான சட்டங்கள் போட்டிருக்காங்க ஒரு பெண்ணுக்கு பின்னால் தொடர்ந்து தெரிஞ்சாலே மூன்று வருடம் முதல் ஐந்து வருடம் மரண தண்டனை அரணு நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே எதிர்க்கின்ற கட்சி இருந்தாலும் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்து அவர்களை துன்புறுத்தினால் அவர்களுக்கு தூக்க தண்டனை கூட விதிக்கலாம் என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்ற அரசு இந்தியாவிலேயே தலைவர் தளபதியினுடைய அரசு பெண்களுக்கு பாதுகாப்பை தருகிற அரசு இந்த அரசு தான் நம்ம வந்து ப பள்ளி அரசியல் தலைவர்கள் இது போன்ற சம்பவம் கட்டடம் தெரிவித்து தமிழகத்தில் மோசம் பண்ணுறாங்க நம்ம வந்து குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தமிழ் மோசனம் பண்ணால் மட்டும் வந்து அதிக நம்ம எடப்பாடி பழனிசாமி இதை தவிர வேற எதுவுமே சொல்றது இல்ல மத்தவங்க மத்த கருத்துக்களை சொல்ற அதுக்கு நாங்க சொல்றோம் அண்ணாமலைக்கும் பதில் சொல்லுகிறோம் எடப்பாடி பழனிசாமிக்கும் பதில் சொல்லுகிறோம் நாங்க சொல்றோம் உங்க ஆட்சியில எல்லாம் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல அன்னைக்கு பொள்ளாச்சியில போய் புகார் கொடுத்தாங்க இருபது பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போடுறீங்க அப்ப அவங்களுக்கு பயம் வருமா வராதா எனவே புகார் கொடுக்க பயந்தார்கள் இன்றைக்கு புகார் கொடுக்க அவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது

ஒரு காலத்துல எது எல்லாம் இங்கிலீஷில் தான் இருக்கும் வேண்டாம் இன்னைக்கு சைனாவை எடுத்துக்கங்க ஜப்பான் எடுத்துக்கங்க ஒரே மொழி தான் ஜப்பானிய மொழி சைனா மொழி தான் ஒரு மொழி படித்து அவர்கள் இன்னைக்கு உலகத்திலேயே பல பொருட்களை கண்டுபிடித்து முன்னணி நாடாக வருகிற பொழுது இருமொழி கொள்கையை வைத்துக் கொண்டு ஏன் நம்மால் முன்னேற முடியாது ஒரே மொழி தான் அவங்க படிக்கிறாங்க அங்க போய் நீங்க இங்கிலீஷ் பேசினா கூட டிரான்ஸ்லேட்டர் வச்சுக்கிட்டு தான் பேசணும் ஜப்பானுக்கு போனாலும் சரி சைனாவுக்கு போனாலும் சரி பல நாடுகள் அப்படி ஒரு மொழி கொள்கையோடு இருக்கிற பொழுது நாங்கள் இரண்டு மொழி கொள்கையை தானே சொல்லுகிறோம் இங்கே மக்களுக்கு தமிழ் நான் வெளி தொடர்புக்கு ஆங்கிலம் இது இரண்டு மொழி போதுமே இந்தியாவில் இருக்கிற எல்லாத்துக்கும் இப்ப மோடி வெளிநாடுகளுக்கும் போறாரு இந்தியா பேசுறாரு ஆங்கிலம் தானே பேச முடியும் அல்லது டிரான்ஸ்லேஷன் வச்சுக்க முடியும் அதனால வந்து இருமொழி கொள்கை போதுமானது என்பதுதான்

ஒரே ஒரு கொள்கை ஒரே ஒரு தான் நாங்க எங்களுக்குள்ள கொள்கை திருமொழி கொள்கையா எங்க எல்லாரும் கொண்டுதான் தான் போல எல்லா கொள்கைகளும் ஒத்த கொள்கையோடு தான் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றோம் எங்க கூட்டணியை சிதைக்க பார்த்தாலும் நிச்சயம் சிதைக்க முடியாது என்பதால் கூட்டணி பலத்தில் ஜெயிக்கிறோம் என்கிறார்கள் கூட்டணி பலம் எங்களுக்கு இருக்கிறது இல்லை என்று நாங்கள் சொல்ல ஆனா அந்த கூட்டணி பாஜகவுக்கு கிடைக்கல அந்த ஆதங்கம் பேரிடர் எதுவும் பதில் அதே போல வந்து இருமொழிக்கொள்கை ஏத்தாதான் வந்து நிதி தருவோம் சொல்றது பதில் சொல்லாத இருக்கு தமிழ்நாடு அரசு வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய மறைமுகமான கூட்டணி வைத்திருப்பவர் தான் எடப்பாடி பழனிசாமி இருமொழிக்கு சொல்ல மாட்டார் யாரையாச்சும் விட்டு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிட்டோம் பாரு அதை போல பேரிடர் நிதியை தராதவருக்கு கண்டனம் தெரிவிக்க மாட்டார் பாரதிய ஜனதா ஆட்சியை இதுவரை அவர் எந்த பேட்டியிலும் கண்டிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தகுந்த ஒன்று இதிலிருந்து மறைமுகமாக பாஜகவினுடைய உதவியை அவர் நாடுகிறார் வெளியே வந்து ஜெயக்குமாரே விட்டு ஏதாச்சும் போயிடுவார் நேரிடையாக பாஜகவை விமர்சிப்பதும் கிடையாது தாக்குவதும் கிடையாது எல்லா கட்சிக்கும் பலம் இருக்கு எங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு நாங்க ஏன் கூட்டணி இல்லங்கிற வார்த்தைக்கு போகணும் எங்க கூட்டணி பலமா இருக்கு இருநூறு தகுதி ஜெயிக்கப் போறோம்னு நாங்க சொல்ற உடனே கூட்டணி பலர் இருக்குன்றதுனாலதான் இது வரைக்கும் யாரும் இரநூறு தோதி ஜெயிச்சது சொன்னாங்க அது ஒன்றிய அரசு திருவிளையாடல் எப்படி நடக்கும் என்று திருவிளையாடல் பிராணம் படித்தவருக்கு தான் தெரியும்